சென்னையில் கூலிக்கு செல்போன் திருடும் கும்பலை சேர்ந்த 5 பேரை போலீசார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆந்திரால இருந்து செல்போன் திருடுறதுக்காக பிரத்யேக திருடர்களை அழைச்சிட்டு வந்து செல்போன் திருட வைக்கும் சென்னையை சேர்ந்தவரை போலீசார் வலை வீசி தேடிட்டு வராங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் பயணி ஒருவர்கிட்ட இருந்து செல்போனை பறிச்சுக்கிட்டு ஓடின மர்ம நபரை போலீசார் பிடிச்சு விசாரணை நடத்தினாங்க. அவர் விஜயவாடாவை சேர்ந்த வெங்கடேஷ் அப்படின்ட்டு தெரிய வந்தது. அவர்கிட்ட போலீஸ் விசாரிச்சதுல பல திடுக்கிடும் தகவலை தெரிவிச்சிருக்காரு. சென்னையை சேர்ந்த ஒருத்தர் ஆந்திராவிலிருந்து 5 பேர் அழைச்சிட்டு வந்து பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் உள்ளிட்ட பகுதிகளில் செல்போன் திருடுறதுக்காக பயிற்சி அளிச்சிருக்காரு. அதன்படி பஸ் ஸ்டாண்டில் தூங்குறவங்க, நைட் நேரங்களில் தனியாக நடந்து போகிறவங்க கிட்ட செல்போன்களை நாங்கள் திருடிட்டு வந்துடுவோம். அப்படி நாங்கள் திருடிட்டு வர செல்போனுக்கு அவர் ஒரு செல்போனுக்கு 500 ரூபாய் கொடுப்பாரு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒருத்தர் 5 ஃபோனாச்சும் திருடிட்டு வந்து கொடுக்கணும். மேலும் நாங்கள் திருடி கொடுத்த செல்போனை அவர் ஆந்திரா மாநிலத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு 2000லேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் விற்பனை செஞ்சிருவாரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இவருடைய தகவல் படி வழக்கு பதிவு செஞ்ச போலீசார் செல்போன் திருடிய 4 பேரை கைது செஞ்சு விசாரிச்சுட்டு வராங்க. இவங்க கிட்ட இருந்து 1000க்கும் மேற்பட்ட செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை பத்தி ஏதாச்சும் கருத்து சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.